3 நாள் அமைதியா இருந்த விஜய் நேத்து பேசி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அவர் பேசியதிலிருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது, கரூர் சம்பவத்திலிருந்து அவர் எந்த பாடமும் கத்துக்கல அப்படிங்கிறது. மேலும் தன்னாலும் தன் தற்குறி ரசிகர்களாலும் ஏற்பட்ட இந்த ஒரு கொடிய நிகழ்வை ஆளும் கட்சி சதி செய்துதான் இது நடந்ததுன்னு திசை திருப்பத்தான் முயற்சி செய்கிறார்.
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
தமிழ்நாட்டு மக்கள் விஜயிடம் இனிமேல் கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இது காட்டுகிறது. ஏனென்றால் இவரும் இவருடைய ரசிகர்களும் தனது தவறை புரிந்து கொண்டு திருத்தாமல் இது மாறவே மாறாது. மீண்டும் மீண்டும் இதே தவறு நடக்கத்தான் செய்யும். இவரோ ஆளுங்கட்சி மீது பழி போட்டுக் கொண்டுதான் இருப்பார். அங்க என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு வீடியோ ஆதாரம் இருக்கு. எல்லார் கையிலும் போன் இருக்கு, அதை வச்சு அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. பத்தாததுக்கு இவங்களுடைய ட்ரோன் கேமரா எல்லா இடமும் சுத்திக்கிட்டே வருது. இவ்வளவு இருந்தும் அங்க வெளியாட்கள் வந்து சதி செய்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கு, ஒரு வீடியோ இருக்கு. இத்தனாயிரம் மக்கள் கூடியிருக்க ஒரு இடத்துல வெளியில இருந்து ஒருத்த வந்து கல்லையோ கம்பையோ தூக்கி அடிச்சுட்டு அங்கிருந்து தப்பி போக முடியும்? இல்ல தவெக தொண்டர்கள் தான் அவனுங்களை விட்டுருவானுங்களா? உண்மை என்னன்னா அப்படி அங்க எந்த சம்பவமே நடக்கல. முழுக்க முழுக்க அங்க இவ்வளவு மக்கள் இறந்ததுக்கு காரணம் இவங்க பொறுப்பு இல்லாம இருந்தது மட்டும் தான். மதியம் 3 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அனுமதி வாங்கிட்டு மக்களுக்கு மதியம் 12 மணின்னு தவறான செய்தியை பரப்பியிருக்காங்க.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சு.
ஆனா மக்கள் அதை விடவும் சீக்கிரமா 7 மணி 8 மணிக்கு அங்க வந்து குமிஞ்சிருந்திருக்காங்க. அப்படி அங்க வந்த மக்களுக்கு சாப்பாடு, தண்ணி, பாத்ரூம் வசதின்னு எதுவுமே இவங்க பண்ணி கொடுக்கல. பெண்கள், குழந்தைகள்னு எல்லாரும் மணிக்கணக்கா அங்க காத்து கிடந்திருக்காங்க விஜயை பாக்குறதுக்காக மட்டும். இது விஜய்க்கு ரொம்ப நல்லாவே தெரியும், நம்மளை பார்த்த பிறகு இங்க ஒரு பையன் நிக்க மாட்டான், எல்லாரும் ஓடி போயிருவான் அப்படின்னு. இங்கே இந்த மக்கள் நம்மளை பார்த்துட்டு அப்படியே கலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா கூட்டம் நடத்துற இடத்துல மாஸ்க் காட்ட முடியாதுன்னு இவர் தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், இவங்க யாரும் நம்ம பேச்ச கேட்க வரல, நம்மளை பார்க்க மட்டும் தான் வந்திருக்காங்க, இவங்க வெறும் ரசிகர்கள் மட்டும்தான் அப்படின்னு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
நான் அரசியலுக்கு தான் புதுசு, ஆனா திறமையான நடிகன் என்பதை அவர் நிரூபிச்சிருக்காரு. இதன் மூலம் தன் தவறை மறைத்து மத்தவங்க மேல பழி போடுற ஆட்கள் கிட்ட தான் மக்கள் ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா மதியம் 12 மணிக்கு நான் கரூர் வரேன்னு சொல்லிட்டு அதை நம்பி அங்க வந்த மக்கள் சாப்பாடு தண்ணின்னு எதுவுமே இல்லாம உடம்புல இருக்கிற மொத்த சக்தியும் இழந்து அத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட இவர் தன்னோட தவறை தெரிஞ்சிக்காம அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாம மத்தவங்க மேல பழி போட்டுக்கிட்டே இருந்தார் அப்படின்னா மீண்டும் மீண்டும் இது மாதிரி சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கும். இவர்கிட்ட தான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.